Sunshine நேயர்கள் அனைவருக்கும் தைத்திருநாள், பாரியூர் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம சித்த மருத்துவத்தில் அக சிகிச்சை, புற சிகிச்சைன்னு ரெண்டு வகையான சிகிச்சைகள் இருக்குது. இந்த புற சிகிச்சை வகைகள் 32 இருக்குது. அந்த 32ல் கட்டு, பற்று, பூச்சு, நசியம், ஒத்தடம் இந்த மாதிரி பல வகையாக இருக்குது. அந்த மாதிரி பத்து போடுற வகையை சேர்ந்த மூலிகையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பத்துலேயும் பல வகை இருக்குது. கை காலுக்கு போடுறது, தலைக்கு போடுறது, தலை சிரசுக்கு மேல் பக்கமாக போடுறது. அந்த மாதிரி சிரசுக்கு மேல் பக்கம் போடுற ஒரு வகையான மூலிகை தான் இது. இது அந்த காலத்தில் பெரியவங்க எப்படி உபயோகப்படுத்துனாங்கன்னா, இந்த இலையை நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சி இதில் இருக்கிற சாரையெல்லாம் புழிஞ்சு வடிகட்டி அந்த பத்தை மட்டும் தலையில் வச்சு ஒரு சட்டியை மேலே வச்சு மூடி வச்சிடணும். இது எதுக்காகனா, தலைபாரம், தீராத தலைவலி இருக்கிறவங்களுக்கு இதை மூலியமாக அவங்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும். இப்படி அந்த பத்து போடுறது மூலியமாக அந்த பத்து ஈரம் இல்லாமல் இருக்கும். தலையில் இருக்கிற ஈரத்தை உறிஞ்சி அந்த பத்து தண்ணியை வெளியேற்றுங்கிறது ஒரு வகையான சிகிச்சை முறை. நம்ம நீர்த்தன்மை இல்லாமல் போட்ட அந்த பத்து நீரையெல்லாம் உறிஞ்சி வெளியேற்றிரும். இப்போ வர வீடியோவில் அந்த மூலிகை பற்றின முழு விளக்கத்தையும் நம்ம பார்க்கலாம் வாங்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம உடல் பிணிகளை தீர்க்கக்கூடிய வேலைக்கீரையை பற்றி தான். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த வேலைக்கீரை நல்வேலை, நாய் வேலை ரெண்டு வேலை உண்டு. வேலைக்கீரை ஒரு அடியிலேருந்து 2 அடி வரைக்கும் வளரக்கூடியது. இது வெள்ளை பூ பூக்கிறத நம்ம மருந்துக்கு உபயோகப்படுத்திக்கணும். மஞ்சள் பூ பூக்கிறது வந்து நாய் வேலை. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், ஒரு மூலிகையோட சமூலம் பயன்படுங்கிறது. சமூலங்கிறது ஒரு மூலிகையோட வேர், தண்டு, பூ, காய் எல்லாம் அனைத்துமே சேர்ந்தது தான் சமூலம். அந்த சமூலம் இந்த நல்வேலையிலையும் உபயோகப்படும். பழங்காலத்தில் நம்ம முதியோர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பாட்டிங்கெல்லாம் இந்த நெய்யில் இல்லைன்னா விளக்கெண்ணெயில் இந்த கீரையை வதக்கி சாப்பிடுவாங்க. அப்போ ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், குழந்தைங்களுக்கு சளி தொந்தரவே வராது. குறிப்பாக நம்ம இந்த பாட்டிங்க மாதிரி நம்ம இந்த கீரையை வதக்கி சாப்பிட்றது மூலியமாக வாத பிரச்சனையே இருக்காது. வாத பிரச்சனையில் மெயினாக ஆர்ஏ ஃபேக்டர் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இது நல்ல உபயோகமாக இருக்கும். அதே போல் இது தீராத வாத பிரச்சனைக்கு மட்டும் நிரந்தர தீர்வாக இருக்காது. தலைவலி, சளி தொந்தரவு, ஆஸ்துமா அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இதில் இன்ன சத்து தான் இல்லைன்னு சொல்ல முடியாது. அனைத்து சத்துமே இதில் இருக்குது. அனைத்து நோய்களுக்குமே இது சிறந்த மருந்தாக இருக்கும். குழந்தைங்களுக்கு 5 வயசு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு இது மாதத்துக்கு ஒரு தடவை வதக்கி கொடுக்கறது மூலயமா அவங்களுக்கு நல்லா பசி எடுத்து நல்லா ஜீரண சக்தி அதிகரித்து தொந்தரவே இல்லாமல் இருக்கும். 5 வயசு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணுமாங்கிறது இல்லை. ஒரு வயசு குழந்தைங்களுக்கு தலைச்சாரெல்லாம் அதுக்குண்டான சாறு மட்டும்தான் கொடுக்கணும். ஒரு வயசுக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு நம்ம இந்த சாறை லைட்டாக சூடு பண்ணி, அதாவது லைட்டாக அப்படியே ஜஸ்ட் வார்ம் ஒரு 5 டிகிரி அந்த அளவுக்கு மட்டும்தான் வார்ம் பண்ணி அவங்களுக்கு தேனில் கலந்து கொடுத்தா அவங்களுக்கும் ஜீரண சக்தி அதிகரிக்கும், நல்லா சாப்பிடுவாங்க, பசி எடுக்கும், பாலெல்லாம் நல்லா ஜீரணமாயிக்கும். ஒரு வயசுக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறை வியாழக்கிழமை நாள் வெறும் வயிற்றுல காலையில் கொடுக்கணும். அப்படி மட்டும்தான் கொடுக்கணும். இல்லை ஞாயிற்றுக்கிழமை காலையில் கொடுக்கணும். அந்த மாதிரி வியாழன் இல்லை ஞாயிறு ஏதோ ஒரு நாள் தான், வாரத்தில் 2 நாளும் கொடுக்கக்கூடாது. ஒரு நாள் மட்டும் காலையில் நேரம் வெறும் வயிற்றுல கொடுத்து அதுக்கப்புறம் 1 hour விட்டு தான் அவங்க சாப்பிட்ணும். ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பாட்டிங்கெல்லாம் வீடு வீடாக வந்து கீரை வைப்பாங்க. இப்போல்லாம் வீடு வீடாக கீரை வைக்கிற பழக்கமே போயிடுச்சு. எல்லாம் மார்க்கெட்டில் தான் இருக்காங்க.
முதல்ல வீடு வீடுக்கே வந்து பொடிக்கீரைன்னு சொல்லிட்டு எல்லா கீரையும் கலந்து, இதில் என்ன கீரை தான் இல்லை, சாப்பிட்ற எல்லா கீரையும் கலந்து அவங்க வந்து விற்பாங்க. அந்த கீரையை வாங்கி நம்ம சமைச்சு சாப்பிட்றது மூலிமா எல்லா சத்தும் கிடச்சிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு கீரையில் வந்து நிறைய மருந்து அடிக்கிறாங்க, ஒரு சில கீரை வர்றதே கிடையாது. இப்போல்லாம் நம்ம நிறையா கீரைகளை பார்க்கவே முடியறதில்ல. ஜுரத்துக்கு இந்த வேலைக்கீரை கஷாயம் எப்படி வைக்கிறதுன்னா, ஒரு கைப்பிடி இந்த அளவுக்கு மட்டும்தான். குறிப்பாக ஒரு 20 தலை இருந்தால் போதும். ஒரு 20 தலை, ஒரு பீஸ் சுக்கு, 6 மிளகு, சீரகம் 2 ஸ்பூன், இதை போட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்ம கஷாயம் வீடியோவில் ஒவ்வொரு கஷாயமும் எப்படி காய்ச்சணும்னு சொல்லியிருக்கோம். அது போல் காய்ச்சிட்டு வேலைக்கீரையை லாஸ்ட்டாக தான் போடணும். லாஸ்ட்டாக ஒரு 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி அந்த வேலைக்கீரையை போட்டுட்டு கஷாயத்தை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுட்டு காலையில் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை 3 நாள் குடித்தா ஜுரமெல்லாம் தானாக பறந்து போயிடும். குளிர்காலம், இப்போ நம்ம குளிர்கால சீசனில் இருக்கோம். குளிர்காலம் வந்துட்டாவே நிறைய பேர்த்துக்கு காது பிரச்சனை வந்துடும். இந்த காதில் சீல் பிடிச்சி கொஞ்சம் நீர் வடிகிறது, இல்லை சீல் பிடிச்சி உள்ளே வலிக்கிறது, வீங்கின மாதிரி இருக்கிறது, அதுக்கெல்லாம் வேலைக்கீரை சாறு நம்ம பச்சையாகவே 6 சொட்டு, இந்த காதில் 6 சொட்டு, இந்த காதில் 6 சொட்டு, எந்த காதில் வலி இருக்கோ அந்த காதுக்கு, ஒரு காது விட்டுட்டு நெக்ஸ்ட் காதுக்கு வந்துடக்கூடாது. அதனால் 2 காதுக்குமே, ஒரு காதுக்கு 6 சொட்டு விட்டால் அடுத்த காதுக்கு ஒரு 3 சொட்டு இல்லை 2 சொட்டு விட்டுட்டிங்கன்னா 2 காதுக்குமே வராமல் வந்த காதும் குணமாயிரும். அந்த காலத்தில் தாய்ப்பால் மருத்துவம்னு இருந்துச்சு. குறிப்பாக தாய்ப்பால் மருத்துவம் நம்ம சித்த மருத்துவத்திலே இருக்குது. நிறைய பேருக்கு தாய்ப்பால் வந்து குழந்தைங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. தாய்ப்பால் மருத்துவம்னு தனியாக இருக்குது. அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். தாய்ப்பால் கொடுக்குற குழந்தைங்களுக்கு தாய்ப்பாலில் இந்த நல்வேலையோட பூச்சாறு 10 சொட்டு தாய்ப்பாலை கொஞ்சமாக பீச்சி அவங்களுக்கு சங்கடையில் கலந்து நம்ம கொடுத்தோம்னா அவங்களுக்கு கப தொந்தரவே இருக்காது. தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு பூச்சாறு தான் நம்ம கொடுக்கணும், இலைச்சாறு கொடுக்கக்கூடாது. நிறைய குழந்தைங்களுக்கு 90% குழந்தைங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். கீரி பூச்சி, நாக்கு பூச்சி அந்த மாதிரி தொந்தரவு இருக்கும். அந்த மாதிரி பூச்சி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு இந்த நல்வேலையில் கடுகு மாதிரி அந்த இலையில வந்து ஒரு விதை இருக்கும். அந்த விதை வந்து நம்ம பார்க்குற தட்டைக்காய் மாதிரி ரொம்ப சிறுசாக இருக்கும். அந்த விதை வந்து கடுகு மாதிரியே தான் இருக்கும். அந்த விதை சூர்ணத்தை காலையில் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை கொடுத்துடணும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் பாலாடையில் கொஞ்சம் விளக்கெண்ணெய் கலந்து நம்ம கொடுக்கணும். பாலோட ஏடு இருக்குல்ல, பால் ஏடுன்னு சொல்லுவாங்க. அந்த பசும்பால் ஏட்டில் கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் கலந்து கொடுத்துட்டா அந்த நாக்குப்பூச்சி தொந்தரவே இருக்காது. நாக்குப்பூச்சி உடனே அவங்க வயிற்றுலேருந்து வெளியேறிடும். நீங்கள் மோஷனில் பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு அது தொந்தரவே இல்லாமல் பண்ணிடும். போல் இன்னும் பல தகவல்களுக்கு, சித்த மருத்துவ குறிப்புகளுக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.